இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோன்னா, இன்றைக்கி நான் ஒரு புது படம் ஷூட்டிங் வந்திருக்கேங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப நாள் கழித்து இந்த வாய்ப்பு எனக்கு அமைஞ்சிருக்கு. ஷூட் ஒரு ரொம்ப நாள் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நண்பர்களே. ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்தில் கிடச்சிருக்கு. சாப்பாடு பாருங்கள், அந்த பொட்டேஷன் சாப்பாடு செய்கிறாங்க. அங்கே ஒரு கோயில் ஒன்று, அழகான ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே தான் உட்காந்துருக்கேன். எனக்கு மதியத்துக்கு மேலே தான் ஷூட் இருந்தாங்க. சரி அப்படின்னேன். எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்தது இந்த ஐயா தான் சார். இவர் தான் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். kaveripattinam என்னோட சார்பாகவும் என்னோட ஊர் மக்கள் சார்பாகவும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஐயா, நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நாங்கள் வந்து வசூல் மன்னன் படத்துக்காக இங்கே வந்திருக்கிறோம். ஒரு பதினஞ்சு நாளாக இந்த ஏரியாவில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இன்னைக்கு சஞ்சீவராயன் மலையில எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம தம்பி முனியப்பா நடிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். நடிக்க போறாரு, எடுக்க போகிறோம், காட்சி எடுக்க போகிறோம். இந்த ஊருக்கு வந்ததுக்கு ஊர் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank
தம்பி தம்பி எதிர்காலத்தில் ஒரு பெரிய நடிகராக வரணும்னு நீங்களும் அவருக்காக வேண்டிக்கிங்க. ஓகே, சந்தோஷம்.
thank you sir.
Okay.
வணக்கம் மக்களே. எப்படியோ அடிச்சு பிடிச்சி ரீல்ஸ் கீல்ஸ் பண்ணி ரொம்ப பிஃபோர் பேக் பேக் கம்மிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு கடவுள் புண்ணியத்தில் கிடச்சிச்சு. வாங்க, சாப்பாடு ஷூட்டிங் ஸ்பாட்டெல்லாம்.